வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாருங்க ஆதி யோகி சிலை, அதாவது சிவன் சிலை. ஈஷா யோகா மையத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நவராத்திரியை முன்னிட்டு 3 நாட்கள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறு 3 நாட்கள் சந்தை நடைபெறுகிறது. அதில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்து மாட்டு சேல்ஸுக்கு இருக்கிற மாடுகள், நாட்டு மாடுகளை பூரா எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஷோக்கு வச்சிருக்கிற மாடுகளை பார்க்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கிராமத்து அஃபெக்டில் சாமி சிலைகள் வச்சுருக்காங்க, தண்ணி தொட்டி, பம்ப் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம். வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சிவராத்திரி முன்னிட்டு ஈஷால நடக்கிற மாட்டுச்சந்தை தேர் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம்.
அந்த கருப்பாட்டி கழிப்பு காரி காராம செழிப்பு மேல
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் குழந்தைவேலனோட மாடுகளை தான் பார்க்க போறோம்.
இதா முதல்ல அந்த காரி மாட்டு 3க்கு வைய, 2 டப்பால ஒரு டப்பி ஃபீடு நிலந்தார் ரூபா குத்த
எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்காங்க, என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டுடலாம். பின்னாடி தெரியுறதா ஆதியோகியோட சிலை. அதுல அவர் வேற பேசிட்டு இருக்காரு.
தேவர குரணா.
ஓகே, அப்படியே உள்ள போயிடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கமுங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
என்ற பேர் குழந்தைவேல், ஜெய் ஃபார்ம்ஸ், பல்லடம். நம்ம செல் நம்பர் வந்து 98 422 568.
சரி
இன்னொரு செல் நம்பர் வந்து 999 44 74 968.
சரி,
தரமான ஈசா யோகாவுக்கு மகா சிவராத்திரி விசேஷம் முன்னிட்டு தரமான காங்கை மாடு கொண்டு வந்திருக்கிறோங்க. நம்ம
காங்கேயம் மாடுகள் ஒன்லி காங்கேயம் மட்டும்தான் உங்ககிட்ட கிடைக்கும்.
ஒன்லி காங்கை மட்டும் நம்ம கிட்ட இருக்குங்க.
சரி சரி. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுதுண்ணா?
நான் 15 உருப்படிக்கு மேலே கொண்டு வந்த மாதிரி நேற்று கொண்டு வந்தேனுங்க. விற்பனை கிட்டத்தட்ட 6 உருப்படி வித்துருக்குறேங்க. ஈசால அப்படி ஓரளவுக்கு போகுது.
சரி சரிங்க.
நல்லா தரமாக எல்லாம் நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
சரிண்ணா,
நல்லா நாட்டு மாடு நல்லா போயிட்டு இருக்குது.
அப்படியே விற்பனை விலை நிலவரம் சொல்ல முடியுங்களா?
விற்பனை எல்லாம் வந்துங்கன்னா இன்னைக்கு வந்து கொடுத்தங்கன்னா 60,000க்கு ஒரு மாடு, 61,000க்கு ஒரு மாடு கொடுத்தங்க.
சரிங்க.
நல்லா பலது பல மாடு போயிட்டு இருக்குதுங்கண்ணா.
சரிண்ணா, அப்படியே பார்த்துடலாங்களா?
இதெல்லாம் கிடாரி கண்ணுங்கண்ணா.
இந்த கண்ணு மாடு வந்து என்ன ரேட்னா வரும்?
இந்த கண்ணு மாடு இது கண்ணோட 55,000 சொல்லுதுங்கண்ணா.
55. பால் அளவெல்லாம்ண்ணா?
50. இது 1.5 கருக்கு நல்ல கிடாரி கிடாரி கிடாரி.
நல்ல கிடாரி, நல்ல கைப்பழக்கமான கிடாரி. அது கண்ணு மாடுங்களா?
இது கண்ணு மாடு பெரிய மாடுங்க.
பெரிய மாடு.
இது மூணு வேலை வந்து 75 ரூபா சொல்லுதுங்க.
75.
ஆ 3 லிட்டர் வருமுங்க.
பால் திறனெல்லாம் அதிகமாக இருக்க மாட்டிருக்குங்க. 3-3 லிட்டரு.
ஆமாங்க.
இதோட கண்ணுங்க
காளைக்கண்ணுங்க.
காலங்கண்ணு.
இந்த காலக்கண்ணு.
ஆமாம், இந்த கிடாரி கண்ணு வந்து 35,000 சொல்லுதுங்கண்ணா.
இந்த கிடாரிங்களா?
ஆமாங்க.
இது என்ன பிள்ளையில சேருங்களா?
மயிலையில தான் சேருங்க.
மயிலையில தான் சேரும். இது அதுவும் ரெண்டும் சேர்த்தீங்களா இல்லை ஒவ்வொன்றா?
ஆமாங்க. ஒவ்வொன்று ஒவ்வொன்று 35ங்க.
ஒவ்வொன்றும் 35. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா இந்த கிடாரி?
இந்த கிடாரிக்கெல்லாம் என்னங்கன்னு ஒரு 10 மாதம் 11 மாதம்.
11 மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாங்க.
சரிண்ணா. அந்த கிடாரி 35 தான் சொல்றீங்களா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அதுவும் 35 தான். மொத்தமாக 3 4 கிடாரி இருக்கு. இந்த கிடாரினா
இது இது 27 சொல்லுச்சுங்க.
27. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இதுக்கு ஒரு இருக்குன்னு ஒரு 15 மாதம் 17 மாதம் இருக்கு.
17க்குள்ள இருக்கும்.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க. இந்த பசு?
இந்த பஸ் 55 ரூபா சொல்லுச்சு. கண்ணு கிடாரி கண்ணுங்க.
கண்ணு கெடாரி கண்ணு, கண்ணு மாடுங்களா?
கண்ணு மாடு 55 சொல்லுதுங்க.
55.
ஆமாங்க. இது வரைக்கும் இந்த 3 காரம் பஸ் அப்படியே 3 சேர்ந்து அப்படியே 5 லட்சம் ரூபா சொல்லுது மொத்தமாக.
மூணு சேர்ந்து 5 லட்சம்.
5 லட்சம்.
சரி சரிங்க. மூணுமே காராம்பஸ்.
3 காராம் பஸ் பூரா நவ்வாலு பல்லு ஒரே மாறு.
எல்லாம் 4 4 பல்லு. கண்ணோட இருக்குங்களாண்ணா?
2 மாடு கண்ணு மாடு, ஒன்று செனை.
ஓ, ரெண்டு கண்ணு. ஒன்று காராங்காளைங்களா இல்லை கண்ணு கெடாரி?
காலை ஒன்று கிடாரி,
கெடாரி ஒன்று, காளை கண்ணு ஒன்று.
ஒன்று ஒன்று செனை ஒன்றுங்க.
இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா காராம்பசு தான்.
அப்படியே 5 லட்சம் ரூபா சொல்கிறேன்.
இது மூணுமே சேர்த்து 5 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஏன் வேலை முன்ன பின்ன தரல, ஆனால் சூப்பர் மாடு, ஒரே மாடு ஜம்முன்னு.
சூப்பர் மாடு எல்லாமே. சரி சரிங்க. இது போகணும் வேற அந்த பொடிக்கண்ணெல்லாம் உங்களுது இல்லையா?
அவ்வளோதானுங்க. இங்கே இருக்கிறதால நீங்கள் கொடுத்துட்டுங்க, அது நம்மளது இல்லைங்க.
அதெல்லாம் உங்களுது இல்லை.
ஆமாங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து இவ்வளோதான் இருக்கு. நீங்க நாளைக்கு மறுபடியும் வருங்களா?
ஆமாம், மாடு வித்தக்கு மறுபடியும் கொண்டு வந்து இறக்குறது தானுங்க.
மறுபடியும் கொண்டாந்து இறக்குறது தான்.
ஆமாம், 40 மாடு வீட்டில் நிற்கிது.
சரி சரிங்க.
இறக்க வேணும், விற்க விற்க கொண்டு வந்து இறக்கணும்.
அது வந்து கண்ணபுரத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கண்ணா வரதுக்கு ரெடி பண்ணது. இங்கே ஈசாக்கு போனால் ஈசாக்கு ரெடி பண்ணி கொடுக்குறது.
ஈசாக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஈசா யோகாவில் வந்து நம்மளுக்கு சிறப்பாக வந்து நல்லா பந்தலெல்லாம் அமைச்சு தண்ணி சௌகரியம், மேவு சௌகரியம் எல்லாம் ஜம்முன்னு பண்ணி கொடுத்துருக்காருங்க.
இப்போ இதுக்கெல்லாம் எப்படிங்க அவங்களே கொடுத்துட்றாங்களா இல்லை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க?
எல்லாமே அவையே கொடுத்துட்றாங்க. தண்ணி, மேவு, பந்தல் எல்லாமே அமைச்சு ஜம்முன்னு எல்லாம் வரவேல எல்லாம் நல்லா சிறப்பாக வரவேற்பு நல்லா பண்ணி தர்றாங்க.
சரி சரிங்க. ஆ ஆ
நம்மளுக்கு ஒரு இதுக்காக ஒரு வந்து அவங்களுக்கு ஒரு நன்றியா சொல்லணும்.
இதுதான் முதல் தடவை நடக்கிறதுங்க.
இதுதான் முதல் தடவை நடக்கிறதுங்க.
வருஷம் வருஷம் நடந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
நாட்டு மாடுகளை மீட்டு எடுக்கிறதுக்கு இது ஒரு புது முயற்சியா இருக்கு.
இது ஒரு கண்டிப்பா புது இதுங்க முயற்சி.
சரி, இந்த சந்தை நடக்கிறது மூலமா என்னென்ன பெனிஃபிட் இருக்குண்ணா விவசாயிகளுக்கும் வியாபாரி?
விவசாயிகள் நிறைய மாடு விற்கி மாடு நல்லா வளர்த்தலாம். இங்கே வர நிறைய இங்கே விவசாயி பக்கத்தாலே வந்து வாங்கிக்கிறாங்க.
ஆ
அந்த மாதிரியெல்லாம் நடக்குது இல்லைங்க.
சரிங்க. அந்த மாதிரி நடக்கும்.
ஆமாங்க,
ஏன்னா மாட்டினங்களை அழியாம பாதுகாக்கிறதுக்கு இது பெரும் உதவியாவே இருக்கும்.
கண்டிப்பாக உதவியா இருக்குங்க. நிறைய பார்வையாளர் வர்றாங்க.
சரி, ஓகேண்ணா. அது பார்க்குறவங்களுக்கே பார்த்தா ஆசை வரும் வாங்கலான்ட்டு.
ஆசை வருமில்லைங்க. மாடு வாங்கலான்னு ஆசை வருமில்ல.
சரி, நான் அடுத்து நம்ம இன்னொரு கேள்வி. அதாவது கண்ணபுரம் தேர் வந்து எப்போ வருதுன்னு சொல்லிடுங்க.
இப்போ கண்ணா வர்ற தேர் வந்து வர்ற அமாவாசை கழிச்சு ஒரு நாள் கழிச்சு கூடுங்க.
ஒரு நாள் கழிச்சு, அதாவது வர 4வது மாசத்துல
ஆமாங்க ஆமாங்க. 8ஆம் தேதி நம்ம வரும் தேர்.
8ஆம் தேதி கேரண்டியா? 8ஆம் தேதி ஆரம்பிச்சு ஒரு 7 நாள் நடக்குங்களா?
7 நாள் நடக்குமுங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
அப்படியே தேவைப்படுறவங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
9842250068, 99944 74968 8.
968. பேர் வந்து குழந்தைவேல், பல்லடம்.
ஜெய் ஃபார்ம்ஸ், குழந்தைவேல், பல்லடம்.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி.
அதுவா தரமான சிறு கண்ணுக்குட்டியிலும் இருக்குதுங்கெல்லாம்.
இந்த பொடிக்கண்ணெல்லாம் காமிக்கவே இல்லைங்க.
ஆமாம், பொடிக்கண்ணும் இருக்குதுங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இதுக்கெல்லாம் ஒரு 20 22 அந்த மாதிரிங்க.
இதெல்லாமே கெடாரி கண்ணுங்க.
எல்லாமே கிடாரி கண்ணு.
நீங்க பூராமே கெடாரியா தான் இருக்கீங்களா இருக்கு.
ஆமாம், இங்கே வந்து அப்படித்தானே இயற்கை விவசாயமா அந்த மாதிரிங்க. அது கண்ணா வரும்னா காளை, அப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு மாடு.
சரி சரிங்க. கண்ணபுரம் மெயின் காலக்கண்ணு தான்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம் அண்ணா. வணக்கம்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈஷா யோக மையம் நடத்தும் சிவராத்திரி முன்னிட்டு தேர் திருவிழா திடலுக்கு காங்கை இனத்தை சேர்ந்த மயிலை பசு கொண்டாந்துருக்காங்க.
இருக்கு இல்லையா?
இது வந்து காரமடை ஏரியால இருந்தா கொண்டாந்துருக்காங்க. அப்படியே வந்து டீட்டெயில் அவங்க கிட்டே கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா வெள்ளியங்காடு கிராமம், காரமடை வட்டம், மேட்டுப்பாளையம் தாலுக்கால இருந்து வரோண்ணா.
தாலுக்கால இருந்து வர்றீங்க. சரி, நான் இன்னைக்கு வந்து நம்ம தேர் திடலுக்கு வந்து மாடு கொண்டாந்துருக்கீங்க.
இது ஆமாண்ணா.
இது என்ன செனைங்களா?
அண்ணா செனைண்ணா.
எத்தனை மாசம் செனைண்ணா?
அண்ணா இது 9 மாதம் செனைண்ணா. இன்னொரு 10-15 நாள் கன்று போட்டுருண்ணா.
ஓ, அப்ப நிற மாசம் செனை, இன்னும் மடி இறங்கல.
நிற மாதம் செனைண்ணா. மடி இறங்கலண்ணா. இன்னும் இது ரெண்டாவது நீத்துண்ணா இது.
இது ஈத்து எத்தனை ஈத்துனா இறங்கியிருக்கு இந்த மயிலை பஸ்? ரெண்டா நீத்து. என்ன சேர்த்துனதுங்க?
அண்ணா என்ன சேர்த்துனது காங்கேய இதுதாண்ணா, மயிலை தாண்ணா.
மயில காலை தான் சேர்த்திருக்கீங்க.
மயிலை காலை தான் சேர்த்திருக்குண்ணா.
சரி சரிங்க.
நான் 4 பல் காலைண்ணா, 4 பல் மாடுண்ணா.
4 பல் மாடு.
4 பல் மாடுண்ணா. இந்த 10-15 நாளில் கன்று போட்டுருண்ணா.
சரி சரிங்க.
கறவைக்கு 3.5லேருந்து 4 லிட்டர் வரும்ண்ணா.
ஆவரேஜா ஒரு நாளைக்கு.
ஆவரேஜ் ஒரு நாளைக்கு.
கால் அணைக்கணுங்களா?
கால் அணைக்கு தேவையில்லைண்ணா.
கால் அணைக்க வேண்டியது இல்லை.
கால் அணைக்கு தேவையில்லைண்ணா.
அவங்க நல்லா கைப்பழக்கமான மாடு தான்.
கை பழக்கமான மாடு தானே.
சரி ஓகேங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் 60 கோட் பண்ணுதுன்னா ஒரு 55 57 வந்தால் கொடுத்துடலாண்ணா.
57 வந்தால் ஃபைனல் முடிக்கலாம்.
கொடுத்துடலாண்ணா.
சரி, இந்த மாதிரி நாட்டு மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா, வாங்க.
என்னென்ன மாதிரி ரகங்கள் வச்சிருக்கீங்க நாட்டு மாட்டுலயே?
அண்ணா நம்ம காங்கையோ மெயினாக காங்கேயம் தானே வச்சுருக்கோம்.
காங்கை மட்டும்தான். இல்ல வேற மாடுகள் வேணாலும் கிடைக்குமா?
வேற மாடு கிடைக்காதுங்கண்ணா. நம்ம தோட்டத்தில் காங்கேயம் மட்டும்தானே
காங்கை மட்டும்தான். இதுலயே கிடாரி கண்ணு காலக்கண்ணு வேணாலும் இருக்கும்.
இருக்குண்ணா. கிடாரி காலக்கண்ணு இருக்குண்ணா.
ஏன்னா இப்ப உங்க அக்கம் பக்கம் தோட்டத்துல இருந்தாலும் வாங்கி தர முடியுமா?
நம்ம வாங்கி தரலாண்ணா.
வாங்கி தரலாம்.
வாங்கி தரலாண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அண்ணா 9943788182ண்ணா.
82. பேருங்க?
பேர் ராம் கணேஷ்ண்ணா.
ராம் கணேஷ்.
கணேஷ்.
அவர் பேரு?
பாலகிருஷ்ணண்ணா.
பாலகிருஷ்ணன். ஓ, அப்ப கொஞ்சம் குசுமுகாரரா தான் இருப்பாரு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.